சார், உள்ள வரலாமா?
ஆ, வாங்க வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க மேடம். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
வக்கீல் சாரு, என் மருமகிட்ட இருந்து என் சொத்தை நான் திருப்பி வாங்கணும்.
என்னது, மருமக கிட்ட இருந்து உங்க சொத்தை வாங்கணுமா?
ஆமா வக்கீல் சாரு.
உங்க சொத்து எப்படிம்மா அவங்க கிட்ட போச்சு?
அதை ஏன் கேக்குறிய வக்கீல் சாரு? 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் என் மருமக பேர்ல எழுதி கொடுத்துட்டேன்.
நீங்களே எழுதி கொடுத்தீங்களா? சுய நினைவோட எழுதி கொடுத்தீங்களா, இல்லைன்னா உங்களை மிரட்டி வாங்குனாங்களா?
நானா விருப்பப்பட்டு தான் எழுதி கொடுத்தேன் வக்கீல் சாரு.
அப்புறம் எதுக்குமா இப்ப திருப்பி வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
அதை ஏன் கேக்குறிய? 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜோசியக்காரனை பார்த்தேன். 60 வயசுக்கு மேல நீங்க உயிரோட இருக்க மாட்டீங்க, உங்க சொத்தை யார் பேர்லயாவது எழுதி கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அதனால என் மகன் ஜாதகத்தையும் என் மக ஜாதகத்தையும் கொடுத்தேன். இவியட்டெல்லாம் சொத்தை கொடுத்தா இருக்க சொத்தெல்லாம் அழிச்சிருவாவேன்னு சொன்னேன். என் மருமக ஜாதகம் தான் நல்லா இருந்துச்சு. ஆறு ஐநூறு ஆக்குற சக்தி அவளுக்கு மட்டும்தான் இருக்குதுன்னு ஜோசியக்காரர் சொன்னான்.
என்னம்மா எதுக்கு எடுத்தாலும் ஜோசியம் ஜோசியங்கிறிய?
நான் அந்த காலத்துல இருந்து எல்லாம் ஜோசியம் பார்த்து தான் செய்வேன். ஏன், சாப்பிட்டது கூட ஜோசியம் பார்த்து தான் சாப்பிடுவேன்.
என்னம்மா சொல்றிய, தினமுமா?
இல்ல வக்கீல் சாரு, ஒரு நாள் பார்த்தேன். காலையில 7ல இருந்து 9 மணிக்குள்ள டிபனை சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. 12 மணில இருந்து 2 மணிக்குள்ள மதிய சோத்தை தின்றணும்னு சொல்லியிருக்காரு. ராத்திரிக்கு 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு 9, 10 மணிக்கெல்லாம் படுத்துடணும்னு சொல்லியிருக்காரு.
அம்மா, அவர் ஜோசியக்காரரா இல்ல டாக்டராமா?
ஜோசியக்காரர் தான்.
அம்மா, ஊர்ல உலகத்துல டாக்டர் சொல்றதெல்லாம் அப்படியே சொல்லியிருக்காரு. இதை வேற அப்படியே நம்பிக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிய போல.
அப்ப இதெல்லாம் தப்பு?
இல்ல இல்ல, கரெக்டா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியே.
ஜோசியக்காரர் கரெக்டா தானே சொல்லியிருக்காரு. எனக்கு அப்பவே தெரியும் அவரு எல்லாத்தையும் சரியா தான் சொல்லுவாருன்னு.
ஆமா, காஃபி டீ எல்லாம் எப்ப குடிக்கணும்னு சொல்லலையோ?
சொன்னாரே, காபி டீ எல்லாம் வாயில வச்சிராதங்கன்னு சொன்னாரு. பழ ஜூஸா குடிக்க சொன்னாரு. ஆனா நான் தான் கேட்காம காபி டீ அப்பப்ப குடிச்சிருவேன். அது ஒரு பைத்தியம், குடிக்காம இருக்க முடியல. சின்ன பிள்ளையில இருந்து எங்க அம்மா அதை ஊத்தியே வளர்த்துப்புட்டா. அதான் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு தடவையாவது குடிச்சு விடுவேன். அதனால தான் இந்த சின்ன வயசுல இப்படி நரமுடி வந்தது.
சரிங்கம்மா, உங்க வயசு என்ன?
64 முடிஞ்சு 65 பிறந்திருக்கு.
ஏம்மா, இது சின்ன வயசா?
ஆமா, எங்க அப்பன் தாத்தாலாம் 100க்கு தாண்டி இருக்காவே.
100 ரூபாய்க்கு எங்க போய் தாண்டினாவ?
அது இல்ல வக்கீல் சாரு, 100 வயசு தாண்டி வாழ்ந்திருக்காவேன்னு சொன்னேன். நான் தான் அந்த டீ காப்பியை குடிச்சு தலைமுடி நரைச்சு போயிட்டு டை அடிக்க சொல்லி எல்லாரும் சொன்னாவ. நான் தான் விரும்பல.
அம்மா, ரொம்ப அவசியம் தான்மா. நீங்க எதுக்கு பார்க்க வந்தீங்க, என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க?
வக்கீல் சாரு, நீங்க கேட்டதுனால தான் பதில் சொன்னேன். பொதுவா எங்க ஊருக்குள்ள ஒரு பழமொழி சொல்லுவாவே, டாக்டர்கிட்டயும் வக்கீல்கிட்டயும் எதையும் மறைக்க கூடாதுன்னு. அத எல்லாத்தையும் மறைக்காம சொல்லிவிட்டேன். என் வயசு யார்கிட்டயும் சொன்னது கிடையாது. முத முறையா உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கேன்.
அம்மா, என்ன நடந்துச்சுன்னு முதல்ல இருந்து சொல்லுங்கம்மா.
அது வந்து அந்த ஜோசியரு மூணு வேளையும் கரெக்டா சாப்பிடுங்கன்னு சொன்னாரா?
ஏம்மா, இத கேட்கலாமா? ஏதோ சொத்து பிரச்சனைன்னு வந்தியல, அது என்னன்னு கேட்டேன்.
அதுவா சொல்லி, முதல்ல சொன்னேன்ல, அதெல்லாம் மறந்துட்டீங்களோ?
ஏம்மா, எல்லாம் மறந்து போச்சுமா. நீங்க காபி டீன்னு எங்கேயோ போயிட்டீங்க.
இப்படி ஒரு வக்கீலா இருந்துட்டு நியாயம் மறந்தியா இருந்தா எப்படி வாதாடுவிய?
ஏம்மா, உங்க கூட பேசினா எனக்கு எல்லாமே மறந்து போயிரும் போல இருக்கு. கொஞ்சம் பேச வேண்டிய விஷயத்த மட்டும் பேசுங்க, கேஸ் விஷயத்த மட்டும் சொல்லுங்க.
ஆ, சொல்லியே சொல்லியே. என் மாமனார் இருக்கார் பாருங்க.
ஏம்மா, என்னம்மா மாமனாருக்கு போயிட்டியா? மருமகன் தானே சொன்னீங்க.
சொல்லியே கேளுங்க வக்கீல் சாரு. முதல்ல இருந்து சொல்ல சொன்னீல்ல, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிம்மா, சொல்லுங்க.
என் மாமனாரு என் புருஷன் பேர்ல சொத்து எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாரு.
எழுதி வச்ச உடனே செத்து போயிட்டாரா?
இல்ல இல்ல, கொஞ்ச நாள்ல செத்து போயிட்டாரு, உடம்பு சரியில்லாம.
சரிம்மா, உங்க புருஷன் எங்க?
அதை ஏன் கேக்குறீங்க வக்கீல் சாரு? நல்லா இருந்த மனுஷன் தான். என்னைய உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவாரு.
ஏம்மா, இதெல்லாம் நான் கேட்டனாம்மா?
முதல்ல இருந்து சொல்ல சொன்னீல்ல.
சரிம்மா, சொல்லுங்க.
என் புருஷன் என் மேல பாசமா இருப்பாரு. அவருக்கு பாருங்க, திடீர்னு நோய் வந்துட்டு.
என்ன நோய்மா வந்துச்சு?
வாந்தி பேதி. அந்தால ஒரு நாளு, குருவம்மா, இதுக்கு மேல நான் இருப்பேனோ இருக்க மாட்டேனோ, சொத்து எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதி வச்சிரியம்மா, நீ பாத்துக்கன்னு சொல்லிட்டு செத்து போயிட்டாரு.
எழுதி வைக்கிறதுக்கு முன்னாடியே செத்து போயிட்டாரு?
எழுதி வச்சிட்டு தான் செத்து போனாரு.
ஏம்மா, ஆனா நீங்க பொட்டெல்லாம் வச்சிருக்கீங்க.
அவர் சாகும்போது, குருவம்மா, பொட்டு பூ நகைன்னு நீ எதையுமே எனக்காக இழக்க கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிட்டாரு. அதனால அவர் கேட்டதை மறுக்க என்னால முடியல. வெறும் நெத்தியா என்னைய பார்க்க அவருக்கு பிடிக்காது. அதனாலதான் என்ன இதெல்லாம் வச்சுட்டு தெரியையா.
சரிங்கம்மா, மேல சொல்லுங்க.
அதுக்கு பிறகு என் ரெண்டு பிள்ளைகள் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நான் பார்த்தேன். அதுவ பேர்ல சொத்து எழுதுனா காப்பாத்திக்கிடாதுன்னு சொன்னாவ. அதை என் மருமக ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியக்கார்ட்ட கொடுத்து பார்த்தேன். அவர் தான் சொன்னாரு, என் மருமவ ஆறு 500 ஆக்குவா, நல்ல ராசிக்காரின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அவ நல்ல படிச்ச பிள்ளை, விவரமான பிள்ளை, சொத்து எழுதி வச்சா நல்லா பாத்துக்கிடுவான்னு சொன்னாரு. என் ஜாதகத்தை கொடுத்ததுக்கு 60 வயசுல செத்து போயிருவியேன்னு சொன்னாரு.
அம்மா, உங்களுக்கு தான் இப்ப 65 நடக்குதுல்லம்மா.
அது வந்து அவர் சொன்னார் பாத்தீங்களா, அதை இதை சாப்பிட்டு நல்லபடியா இருங்கன்னு. அதை ஃபாலோ பண்றதுனால தானே இன்னும் நல்லா இருக்கேன்னு சாவையில. இப்ப எனக்கு தோணுது 100 வயசு வரைக்கும் நல்லா இருப்பேன்னு.
அம்மா, அதான் இப்ப தெரியுதுல்ல, எதுக்கு அவசரப்பட்டு மருமக பேர்ல எழுதி கொடுத்தீங்க?
என் புருஷன் சீக்கிரமா செத்து போயிட்டாரே, அதான் எனக்கு ஒண்ணு ஆயிட்டுன்னா இந்த சொத்து யாரு காப்பாத்துவான்னு எனக்கு புரியாம அவ பேர்ல எழுதி கொடுத்துட்டேன்ப்பா. நான் எழுதி கொடுக்கும் போதே என் மருமவட்ட சொன்னேன். எம்மா, உன் ராசி நல்லா இருக்கு, அதனாலதான் உன் பேர்ல நான் சொத்து பத்தி எழுதி தாரேன். வேற என் மகளுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்துருன்னு சொல்லி தான் எழுதி கொடுத்தேன்.
சரிம்மா, அப்படி ஏதாவது எழுதி கையெழுத்து வாங்குனீங்களா?
இல்ல வக்கீல் சார், சும்மா வாய் வார்த்தையா தான் சொன்னேன்.
அப்படியா? மனப்பூர்வமா தான் நீங்க எழுதி கொடுத்தீங்களோ?
ஆமா வக்கீல் சாரு.
ஏம்மா, உங்க மகன் மகளா இருக்கும்போது எதுக்குமா இப்படி பண்ணீங்க?
அதான் சொல்றேன்ல, அவியலுக்கு ஆள்ற தகுதி இல்லையா. சுவாசிகார் சொல்லிட்டாரு, அதனால தான் என் மருமக பேருக்கு எழுதி கொடுத்தேன்.
சரிம்மா, இப்ப எதுக்கு திருப்பி வாங்கணும்னு நினைக்கிறிய?
என் மருமவ சொத்துல இருந்து ஒரு பங்கு கூட என் மகளுக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டா.
அதான் உங்க மகளுக்கு ஆள்ற தகுதி இல்ல நீங்களே சொல்றீங்களே, பிறகு எதுக்கு இப்ப கேக்குறிய?
என் பேரனுக்கு அந்த தகுதி வந்துட்டு படிச்சு முடிச்சிட்டான்.
படிச்சு முடிச்சுட்டா தகுதி வந்துருமா?
அதுக்கு தானே நான் சாதகத்தை கொண்டு போய் சுவாசிகார்ட்ட கொடுத்து கேட்டேன்.
மறுபடியும் மாமா, என்னம்மா நீங்க திருந்தல?
என்ன செய்ய, பாலகிட்ட கொண்டு போய் கொடுத்து கேட்டேனே, அவரு தாராளமா பேரன் பேர்ல எழுதி வைக்கலாம், அவன் நல்லா பாத்துக்கிடுவான்னு சொன்னாரு. அதான் உடனே போய் என் பேரன் பேர்ல சொத்து எழுதி வைன்னு போய் பேசினேன் மருமவட்ட. அவ அவன் பேர்ல எல்லாம் எழுதி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டா வக்கீல் சாரு.
ஏம்மா, பேரனை யாரு? உங்க மகளோட மகனா?
ஆமா ஆமா, அவன் பேரு சூர்யா.
சரிம்மா, இப்ப உங்களுக்கு என்னதான் வேணும்?
என் சொத்துல பாதி என் பேரன் பேர்ல எழுதி வைக்கணும் என் மருமவ. அதை மட்டும் எப்படியாவது வாங்கி தந்துட்டேன்னா போதும், வேற ஒண்ணும் வேண்டாம்.
ஏம்மா, அதுக்கு கேஸ் போட்டுடலாம். ஆனா நீங்க முதல்ல சுய நினைவோட எழுதி கொடுத்துருக்கீங்க.
வக்கீல் சாரு, நான் சொல்லி தானே எழுதி கொடுத்தேன் என் மகளுக்கு பங்கு கொடுத்துடணும்னு.
நீங்க சொல்லி எழுதி கொடுத்தது கோர்ட்ல எந்த ஒரு சாட்சியா நிக்காதுமா. அவங்க அதை ஒத்துக்கிடணும்ல, அவங்க ஒத்துக்கிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட சொத்து தரமாட்டேன்னு பிரச்சனை பண்ணிருக்காங்க பத்தியலா, அதனால அதெல்லாம் தெரியாதுன்னு தான் பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மகனோட பொண்டாட்டி. நீங்க மகனுக்கு எழுதி கொடுத்திருந்தா கூட எப்படியாவது கேஸ் போட்டு வாங்கிடலாம். உங்க ஒய்ஃபுக்கு எழுதி கொடுத்துருக்கீங்க, கேஸ் போட்டா ஜெயிச்சிடலாம். ஆனா அதுக்கு ஒரு 6 மாசமா ஆகலாம், 6 வருஷமா ஆகலாம், ஏன் 60 வருஷம் கூட ஆகலாம்.
என்ன வக்கீல் சார் சொல்றீங்க?
சட்டப்படி பெண் பிள்ளைங்களுக்கும் சொத்துல பங்கு இருக்குமா. ஆனா நீங்களே மனசார எழுதி கொடுத்துருக்கீங்க பத்தியலா, அதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்க பிள்ளைகள்லாம் இந்த மாதிரி ஏமாத்தி வாங்கிட்டாங்கன்னு சொல்லி கையெழுத்து போட்டு தரணும்.
என் மகன் கையெழுத்து போட்டுருவா, என் மகளும் போட்டுருவா.
ஆனாலும் நீங்க சுய நினைவோட எழுதி கொடுத்துருக்கீங்க பத்தியலா, அதனால இந்த கேஸ் எப்படி நிக்கும்னு தெரியலமா. 6 மாசமா ஆகலாம், 6 வருஷமா ஆகலாம், அதுக்கு மேல கூட ஆகலாம்.
என்ன இப்படி சொல்றீங்க? ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு மாசத்துக்குள்ள முடியாதோ?
இல்லம்மா, அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் முடியாது. அது மட்டும் இல்லாம சொத்து எல்லாம் அவங்க கிட்டதான் இருக்குன்னு சொல்றீங்க. அவங்க பணத்தை செலவு பண்ணி கேஸ அவங்க சாதகமா முடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காம போயிடும். அப்புறம் நீங்க செலவு பண்ண பணம் கூட உங்களுக்கு கிடைக்காதுமா.
என்னது, கேஸ் அவளுக்கு சாதகமா முடிஞ்சிருமா?
இங்க பாருங்கம்மா, நியாயம் நம்ம பக்கம் தான் இருக்கு. ஆனாலும் பணத்தை கொடுத்து அவங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? அதனால நீங்க உங்களுக்குள்ளேயே சமரசமா பேசி முடிக்கிறதுக்கு பாருங்க. அதுதான் இதை பொறுத்த வரைக்கும் நல்லது. கேஸ் போட்டீங்கன்னா பல வருஷம் இழுத்துரும். அதுல உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா சொத்து அவங்களுக்கே போயிடும்மா. பிறகு உங்க மகளுக்கோ பேரனுக்கோ ஒண்ணுமே கிடைக்காது. அதனால அவங்க உங்க மருமக தானே, சுமூகமா உங்க மகளை கூட்டிட்டு போய் பேசி பாருங்க. முடிக்க முடியலன்னா என்கிட்ட வாங்கம்மா, நான் கேஸ் போடுறேன்.
அப்படின்னா ஒரு மாசத்துல முடிச்சு தந்துருவீங்களா?
அம்மா, அது எங்க கையில இல்லம்மா. எத்தனை வருஷம் வேணாலும் இழுக்கலாம். அதனால கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க.
அப்படியா?
ஆமாம்மா, நீங்க வீட்டுல பேசிட்டு வாங்க. அப்புறம் நம்ம கேஸ் போட்டுடலாம். வரும்போது எல்லா ப்ரூஃபும் எடுத்துட்டு வாங்கம்மா. அப்புறம் உங்க மகனையும் மகளையும் கூட்டிட்டு வாங்க.
ஆ, சரி சரி, நான் வாரேன். என்ன இவரு இப்படி சொல்லியாரு? வருஷ கணக்கா ஆவாங்காரு, அது வரைக்கும் நான் இருப்பேனானே தெரியலையே. ஏக்கா, என்ன கண்டுக்கிடாம போறாவ? குருவமாக்கா, என்ன? என்னக்கா கண்டுக்காம போறிய? என்ன சின்ன போயிட்டு இருக்கிய? அதை ஏன் கேட்க வெள்ளையம்மா? ஜீவனே இல்லாத மாதிரி போயிட்டு இருக்கேன். என்னாச்சுக்கா, ஏன் அப்படி பேசுறிய? ஏன் கேட்க வெள்ளையம்மா? என் மகளும் மகனும் எவ்வளவோ சொன்னாவ, நான் தான் ஒரு கிறுக்கி அறிவில்லாதவ. என் பிள்ளைகள் பேச்ச கேட்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன். அது அந்த சொத்து விஷயத்தை சொல்றீங்களோ? ஆமா, இவ்வளவு நாளா நான் செஞ்சதுதான் சரின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு தான் தெரிஞ்சது நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு. என் பிள்ளைகள் சொல்லும் போதெல்லாம் புரியல, இப்ப நாம புரியுது. என்ன நடந்துச்சு? அதை ஏன் கேட்க வெள்ளையம்மா? என் பேரன் சூர்யா வந்துட்டான்ல. ஆமா, அதான் ஊரெல்லாம் சுத்தி கூட்டிட்டு போனியேன்னு கேள்விப்பட்டனே. ஆமா வெள்ளையம்மா, படிச்சு முடிச்சிட்டு வந்துட்டான். அதான் அவன் பெரிய பையன் ஆயிட்டானே, சொத்து எல்லாத்தையும் அவன் பேர்ல எழுதி வச்சிடலாம்னு ராணிட்ட போய் பேச போனேன். பாதி சொத்தை தான் எழுதி வைன்னு சொன்னேன் வெள்ளையம்மா. என் மருமவ ராணி முடியாதுன்னு சொல்லிட்டா. ஐயோ, என்னமோ சொன்னியே, சரோஜா பேருக்கு எப்படி இருந்தாலும் என் மருமவ சொத்து எழுதி தந்துருவான்னு. இப்ப என்னடான்னா இப்படி சொல்றீங்களேக்கா? ஆமா வெள்ளையம்மா, ஏமாந்துட்டேன். என் மவளும் மகனும் எவ்வளவோ சொன்னவ, நான் தான் கேட்காம கூறு கெட்டதனமா அவ பேர்ல எழுதி கொடுத்துட்டேன். இப்ப போய் கேட்டா அதெல்லாம் எழுதி தர முடியாதுன்னு சொல்லியா. நான் என் மாவ சரோஜாட்ட வந்து இப்படி உன் மைனிகாரி சொன்னாமான்னு சொன்னேன். அதுக்கு என் மாவா போய் வக்கீல பார்த்து கேஸ் கொடுத்துருமான்னு சொன்னேன். ஆமாக்கா, சரோஜா சொல்றதுதான் சரி. கேஸ் கொடுத்துருங்க, அப்படின்னா உங்க சொத்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதான் வெள்ளையம்மா கேஸ் கொடுக்கலாமேன்னு வக்கீல போய் பார்த்தேன். அவரு உங்க பக்கம் நியாயம் இருக்கு, ஆனாலும் நீங்க சுய நினைவோடு எழுதி கொடுத்துட்டீங்கல்ல, அதனால கேஸ் முடியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லியாரு. எவ்வளவு நாள்? ஒரு ஒரு வாரத்துல முடிஞ்சிருமாமா? ஒரு வாரமா? அவர் சொல்லிய கணக்க பார்த்தா நானே இருப்பனோ இருக்க மாட்டேனோ தெரியல. என்னக்கா சொல்றீங்க? ஆமா வெள்ளையம்மா, வருஷ கணக்குல கேஸ் போட்டா இழு இழுன்னு இழுக்குமா. அதனால நீங்க கேஸ் கீஸ் எல்லாம் போடாதீங்க, சமரசமா பேசி எப்படியாவது முடிங்கன்னு சொன்னாரு. அதான் என்னத்த செய்யனே புரியாம யோசிச்சுக்கிட்டே வாரேன். கேஸ் போட்டா என் பேரன் அனுபவிக்க முடியுமோ முடியாதோ, பல யோசனைகள் வந்து போகுது வெள்ளையம்மா.
அப்படியா? ஆமா, அந்த ஆள அவளையே வச்சுக்கிட்டு போட்டோன்னு பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். எக்கா, எதுக்கு அப்படி விடுறியே? சொத்து எப்படியாவது வாங்க பாருங்க. எப்படி வாங்குறது வெள்ளையம்மா? அவ தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாளா, எப்படி போய் பேச? எக்கா, இதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்ன ஐடியா வெள்ளையம்மா? சரோஜாக்கு ரெண்டு ஆம்பளை பயல்வ, உங்க மகனுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளு. அவியலுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சாச்சுன்னா சொத்து பூரா இங்க வந்துரும்ல. பிறவு அந்த ராணி சொத்து எல்லாத்தையும் எங்க எழுதி கொடுப்பா? பெத்த பிள்ளைகளுக்கு தானே கொடுத்தாகணும். ஆமா வெள்ளையம்மா, நான் இது யோசிக்காம போயிட்டேனே. எக்கா, ஒரு பிள்ளை கட்டினாலும் பாதி சொத்தை வாங்கிடலாம். ரெண்டையும் கட்டிட்டா மொத்த சொத்தையும் வாங்கிடலாம். அதனால இத கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் சொல்லியது சரியா இருக்கும். என் மருமவ சொத்தையே எழுதி தர மாட்டேங்க, பொண்ணு மட்டும் கட்டி கொடுத்துருவாளா? அதுவும் முடியாதுன்னு சொல்லுவா. அது மட்டும் இல்ல, என் மகளுக்கு என் பேத்தியில தெரியக்கூடாதுன்னா வெளியூர்ல வச்சு படிக்க வச்சிருக்கா இத்தனை வருஷம். தெரிஞ்சா எங்க மகனுக்கு கட்டி போடுவாளோங்கிற பயத்துல. இப்படிப்பட்டவ என் பேரனுக்கு எப்படி மவளை கட்டி வைப்பா? இதெல்லாம் நடக்கிற கதையா வெள்ளையம்மா? எக்கா, அது நடக்காது. நீங்க தான் நடக்க வைக்கணும். உங்க பேரன்கிட்ட சொல்லி அவன் மனச மாத்துங்க. சரோஜாட்டையும் பேசுங்க. சொத்து வர்றதுக்கு இப்படி ஒரு வழி இருக்குன்னு சொல்லுங்க. அந்த பிள்ளைய கட்டுறதுக்கு எப்படியாவது முயற்சி பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சிட்டாங்கன்னா போதும், கல்யாணம் தானா நடந்துரும்க்கா. உங்க மகன்கிட்டயும் பேசுங்க. உங்க மருமவ சம்மதம் இல்லாமலேயே இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருங்க. ஓஹோ, நீ அப்படி சொல்றியோ? ஆமாக்கா, பிறகு உங்க மருமவ வழிக்கு வந்துதானே ஆகணும். சொத்து எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா வரும்க்கா. இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்க. உங்க பேரனுக்கு எப்படியாவது அந்த பிள்ளைய பிடிக்க வைங்க. அந்த பிள்ளைக்கு எப்படியாவது உங்க பேரனை பிடிக்க வச்சிருங்க. எல்லாம் நல்லபடியா நடந்துரும். என்ன சொல்றீங்க? சரி வெள்ளையம்மா, நீ சொல்றதும் சரிதான். என் சொத்தை அவகிட்ட இருந்து வாங்குறதுக்கு இதுதான் ஒரே வழி. என் பிள்ளைக்கு நான் எழுதி கொடுன்னு சொல்லிட்டு தான் நான் அவளுக்கு சொத்து எழுதி கொடுத்தேன். சரி சரின்னு சொன்னவ இப்ப உங்க சொத்து எங்க இருக்கு, எல்லாம் என் சொத்துன்னு சொல்லியா? எப்படி இருக்கு இந்த கதை, நீயே பாத்துக்க. ஏக்கா, இந்த காலத்துல யார நம்பணும் நம்ப கூடாதுன்னு இருக்குல்ல? பிள்ளையில தான்க்கா நம்பணும். நீங்க எதுக்கு மருமவள நம்புனீங்க? எல்லாம் அந்த ஜோசியக்காரன் சொன்னதுனால செஞ்சுட்டேன் வெள்ளையம்மா. ஏக்கா, எல்லாத்துக்கும் ஜோசியத்தையே நம்ப கூடாது. இப்ப பாத்தீங்களா உங்க வாழ்க்கை எப்படி பெரட்டி போட்டுட்டுன்னு? நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, உங்க சொத்து உங்க கைக்கு வந்துரும். சரி வெள்ளையம்மா, நீ சொன்னபடியே செய்யு. என் சொத்தை வாங்கி வச்சு தரமாட்டேன்னு சொல்லியல்ல, அவகிட்ட இருந்து எப்படி மொத்த சொத்தையும் புடுங்கியும் பாரு.